ஆக்சுவலாக அவங்க கோவம் அவங்க தத்தியா இருக்காங்களேன்னு இல்லை, சில இடங்கள்ல அவங்க உங்களை விட ஸ்மார்ட்டா இருக்காங்கன்னு தான். பொதுவாக சில ஆண்களுக்கு தன்னோட ஒய்ஃப், கேர்ள் ஃப்ரெண்ட் தன்னை விட ஸ்மார்ட்டா இருந்தா பிடிக்காது. அவங்க மைண்ட் இவங்கள தத்தியா பார்க்கணும்னு தான் ஆசைப்படும். அதையும் மீறி அவங்க ஏதாவது சில விஷயங்கள்ல உங்களை விட ஸ்மார்ட்டா இருக்கும்போது உங்க மைண்டால அதை ஏத்துக்கவே முடியாது. உங்க மைண்ட்ல இருக்கிற ஈகோ அங்க டிஸ்டர்ப் ஆகும். அதனால தன்னை சமாதானப்படுத்திக்க, நான் தான் ஸ்மார்ட்னு ப்ரூவ் பண்ணிக்க திவ்யா கிட்ட இருக்கிற சின்ன சின்ன குறைய தேடும். அதையெல்லாம் கண்டுபிடிச்சு உங்க கண்ணுக்கு முன்னாடி பெருசாக்கி அந்த மைண்ட் சந்தோஷப்பட்டுக்கும். அதை தான் உங்க மைண்டும் பண்ணிட்டு இருக்குன்னு தோணுது.
சேச்சே, அந்த மாதிரிலாம் என் மைண்ட்ல எதுவும் இல்லை.
திவ்யா கிட்ட அதுக்கப்புறம் எதுவும் பேசல?
I'm done with it. எதுக்கு எடுத்தாலும் குறை சொன்னா எப்படி உன் கூட வாழ தோணும்? எனக்கு என் மேல இருக்கிற கான்ஃபிடன்ஸே போகுது. பயங்கரமா ஹர்ட் ஆகுது.
திவ்யா ப்ளீஸ் என் கூட வா.
நான் வர மாட்டேன்.
திவ்யா ப்ளீஸ்.
நான் வர மாட்டேன்.
நம்ம வீட்டுக்கு போய் பேசலாம்.
நான் வர மாட்டேன்.
திவ்யா ப்ளீஸ்.
டாடி!
இந்த குரங்கு இருக்குல்ல, அது உடம்புல எங்கேயாச்சும் அடிபட்டு புண்ணாச்சுன்னா அது சும்மா இருக்காது. அதை போட்டு நோண்டிக்கிட்டே இருந்து கடைசி வரைக்கும் ஆறவே விடாது. இப்போ நீங்க அந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒருத்தவங்க கோவமா இருக்கும்போது நம்ம எதுவும் பேசாம அவங்களுக்கு டைம் கொடுக்கறது தான் சரி.